அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். திராவிடியா ரோஸ்ட், காற்றில் பறக்கும் கமலஹாசன் மானம், அனில்ஸ் அட்ராசிட்டி. இந்த வீடியோவில் இந்த வாரம் முழுக்கவும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள், அவங்களுக்கு சைஞ்ச படிக்கக்கூடிய நபர்கள், எங்களை யாரும் அசிங்கப்படுத்த முடியாதுங்க, எங்களை நாங்களே தாங்க அசிங்கப்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பல்வேறு சம்பவங்கள்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது போல சில சம்பவங்களை எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுக்கும் அது பத்தியான விஷயங்களை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு அது எப்படி எங்க தலைவரை நீ அப்படி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. நேரா பஸ் ஏறி கீழ்ப்பாக்கம் போங்க, அங்க ட்ரீட்மெண்ட் இலவசம். முதல் சம்பவம் உதயநிதி விசஸ் கழகத்தினுடைய மூத்த உடன்பிறப்பு. உன்னை காலங்காத்தால குளிப்பாட்டி சாப்பாடு போட்டு கூட்டிட்டு வந்ததுக்கு என்ன பண்ணணுமோ சிறப்பா பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய உதயநிதியவே புலம்ப வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்காரு கழகத்தினுடைய மூத்த உடன்பிறப்பு ஊபிஸ்.
நமக்கு வாரிசு அரசு தான் பெஸ்ட்.
வாரிசு அரசியல் இது உழைப்பின் அடிப்படையில்.
எல்லாம் ஒண்ணுதான் தலைவர், உழைக்கிறது தான் கிடைக்கிறோம்.
இல்லை இல்லை இல்லை, ஏங்க ஏன் வாய கலர்றீங்க நீங்கள் வேற?
நான் எங்க கலவரம், அவர் சொன்னதுதான் கேட்டேன் உங்களுக்கு.
சொல்லி தான் பாருங்களேன். இன்னைக்கு இதே ஊரில் உங்களை வெளுத்து வச்சு வெளுத்துட்டு போயிடுறேன்.
யார் நீங்களா?
வேற நாங்கள் வாரிசு அரசியல். அவன் கருவில் தியாகி தெரியுமா உங்களுக்கு? அந்த கருவில் எவ்வளோ அவமானப்பட்டவன் தெரியுமா உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு?
என்னது கருவிலே தியாகியா? யோ, ஆனா சத்தியமா சொல்றியா, உங்க தலைவர் உதயநிதிய எந்த எதிர்கட்சி ஆளுங்க கூட இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்கம் பண்ணிருக்க மாட்டாங்கயா. அவர் கூடவே இருந்து இப்படி ஒட்டு மொத்தமா அசிங்கப்படுத்திட்டு அதுக்கு வேற பில்டப் வேற காட்டிட்டு இருக்கியா. வேற ஒன்னும் நீ பண்ணாத, நேரா அப்படியே பேசிட்டு அறிவாலயத்துல ஒரு வாசல் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு நல்லா மல்லாந்து படுத்துக்கிட்டு விட்டதை பார்த்து தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்பு, அப்பவாவது உனக்கு ஏதாவது புத்தி வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சம்பவம் நம்பர் 2. ஆட்டத்துல ஒருத்தர் பைத்தியமா இருந்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்த டீமும் பைத்தியமா இருந்தா என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில எங்க அண்ணன் விஜய் அவர்களை, எங்க தலைவர் விஜய் அவர்களை யாரும் அசிங்கப்படுத்த விட மாட்டோம், நாங்க தான் எங்க அண்ணனை அசிங்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில அவருடைய விஜய் அவருடைய வீட்டு வாசல்ல போயிட்டு ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய தம்பிகள் பண்ணக்கூடிய அட்டூழியத்துக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. அதுல இதெல்லாம் என்னங்க, இதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தம்பி ஒருத்தர் சிறப்பா செஞ்சு விட்டுருக்காப்புல.
பையா நம்ம ஊரு சின்ன மல்புற பட்டி மல்புற பட்டி டா. புலி முறுக்குது புலி முறுக்குது, இடி இடிக்குது இடி இடிக்குது, பொடி பறக்குது பொடி பறக்குது, வேட்டக்கார வருத பார்த்து பல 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 பழக்கே அடி புலி தல தல மலப்புறங்கத்தி மடக்கேச்சே வெள்ளமாங்கியம் விச்சேக்கே வெள்ளிமான கண்ணு இடுத்தேக்கே பொட்டிச்சேக்கே மலப்புறங்கத்திமே தீ வருதே முட்டு வருது அண்ணா, மலப்புறம் இடி வருது அண்ணா, கேரளா கேரளா சோர வருதே அண்ணா, விஜய் அண்ணா அம்மா காப்பாத்தலே.
யோ, இப்ப என்னையா பண்ண? கொடுமை கொடுமை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரகமா இருந்தா என்னையா பண்றது? உங்க தலைவர் பாவம் இல்லையா? இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவருக்கு கோபம் வரும்ல. ஒன்றும் இல்லை தம்பி, நீ உனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சீக்கிரமா குணம் ஆயிடும். இப்படியே ஆடிக்கிட்டே நேராக பஸ்ஸை பிடிச்சி கீழ்ப்பாக்கம் போய் அங்கே போய் ஒரு பெட் இருக்கும், அதில் படுத்துக்க. அங்கே இருக்கிறவங்க உனக்கு சீரும் சிறப்புமா செம்மையாக பண்ணி விட்டுருவாங்க. அங்கேயும் போயிட்டு பாட்டை பாடுற அத்தை பாடுறேன்னு இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வாய் மேலே ரெண்டு போடுவாங்க. பார்த்து சூதானமாக பஸ் ஏறி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்க. ஒன்றும் இல்லை தம்பி, சீக்கிரமா சரியாயிடும், சீக்கிரமா சரியாயிடும். சம்பவம் நம்பர் 3, யாரு? எங்க தலைவர் கமலஹாசனுக்கு மானம் இல்லை மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு யாரா சொன்னது? எவன் சொன்னது? வந்து இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோ பாருங்க.
நாம் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று நீங்கள் பகிரங்கமாக அறிவிப்பீர்களா?
அறிவிச்சுட்டா போச்சு. இப்படி ஒரு கட்சியை துவங்கி இதெல்லாம் செய்யாம ஒரு பெரிய கட்சியிடம் சேர்ந்து கொஞ்சம் கூட கும்பிடு போடணும், போட்டா போச்சு. அப்படி போயிருக்கலாம்ல, ஏன் போகல? அப்ப மக்கள் ஆட்சியாக அது மலராது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனாலேயே துணிந்து இதிலிருந்து விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது என்றார்கள். இப்பவும் அப்படித்தானே கிடக்கு தமிழ்நாடை, எந்திரிக்க முடியாம. அதுல ஒருத்தரா இருந்துட்டு போறேன் அப்படின்னு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். ஆக கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம். திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம். குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம். இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல, கட்சி ஆரம்பிக்கும் போதே கொடுக்கிற வாக்குறுதி.
இல்ல, இங்க சந்திரன் ஒரு மானசு இருந்தா அவன் எங்கேன்னு தேடுறேன்.
ஐயோ உருட்டு, இதெல்லாம் அப்பயா? அப்போ அந்த காலத்துல கட்சி ஆரம்பிக்கும் போது கல்லை கொண்டு டிவியை எழுதி அடிச்சு உடைச்சு ஆக்ரோஷமா பேசி நாங்க திருடர்களோடு கூட்டணி சேர மாட்டோம்லாம் சொன்னதெல்லாம் அந்த காலம்யா. இப்போ ஒத்த சீட்டுக்காக போயிட்டு அறிவாளி வாசல்லே உக்காந்துட்டு இருக்காரியா. இன்னுமையா இந்த வீடியோவெல்லாம் வச்சுட்டு உருட்டிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் மானமும் இல்லை எங்களுக்கு மரியாதையும் இல்லை அப்படின்ற மாதிரி மையத்தை மொத்தமா அடமானம் வச்சுட்டு ஒத்த சீட்டுக்காக போயிட்டு உக்காந்துட்டு இருக்காரு. அந்த சீட்டும் இவங்க கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, கமலஹாசன் அவர்களை எப்படி கலட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இதுல கமலஹாசனினுடைய அடிவரடிகள்லாம் பாருங்க, எங்க ஆண்டவர் எப்படியெல்லாம் இப்ப பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோவை கொண்டு வந்து ட்விட்டர்ல உருட்டிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்றது?
மானமும் இல்லை, மரியாதையும் இல்லை, ஒத்த சீட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய அந்த நிலைமை இப்ப போயிட்டு இருக்கு. அடுத்த சம்பவம் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் எம்பி. யோ, நாங்க தமிழ்நாட்டிலலாம் எதுவும் பேசியெல்லாம் அசிங்கப்பட மாட்டோங்க, நாங்க நேரா டெல்லி தாங்க போவோம், அங்க போய் பேசி அசிங்கப்பட்டாதானே இங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி அங்க போயிட்டு பாராளுமன்றத்தில் என்னத்தை பேசுறோம் எதை பேசுறோம்னே தெரியாம மனசாட்சிக்குள்ள மனசுக்குள்ள பேசுறோம்னு நினைச்சு ஓப்பனா பேசி வசமா வாங்கி கட்டிட்டு இருக்காங்க அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன்.
பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள். மதவாத அரசியலை முன்னெடுங்கள். நாடு நலம் பெறும், மக்கள் செழிப்புற்று மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். நன்றி. அவையின் நடுவே செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள், செங்கோலை வைத்திருக்கின்றீர்கள். The place does not make the man, neither scepter the king. Greatness should be within. மன்னனை செங்கோல் உருவாக்குவதில்லை. அரும்பெரும் நற்குணங்கள் உள்ளிருந்து வர வேண்டும், உள்ளிருந்து வர வேண்டும். மக்களாட்சியின் மாண்புகளோடு கூட்டாட்சி தத்துவத்தை உணர்ந்து கொண்டு பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள்.
என்னக்கா இப்படி பொசுக்குன்னு மதவாத அரசியலை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. பின்னாடி பாருங்க எம்பி எல்லாம் வந்து உங்களை பார்த்து சிரிக்கிறாங்கக்கா. இப்படியெல்லாம் பேசும்போது ஒரு துண்டு சீட்டோ இல்லை நல்லா ஒரு பெரிய சீட்டோ கொண்டு போயிட்டு எழுதி வச்சு படிங்கக்கா. இப்படி படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, நமக்கு தான் கேன்டீன் இருக்கே, அங்கே போய் நல்லா போண்டா பஜ்ஜெல்லாம் சாப்பிட்டு வாங்கக்கா. இப்படி நீங்கள் பொசுக்குன்னு பேசுனதுனால பின்னாடி இருக்கிற உங்க கூட்டணி கட்சி எம்பியே சிரிக்கிறாரு. இப்போ மற்றவங்கெல்லாம் சிரிச்சா என்னக்கா பண்ணுவீங்க நீங்க? கொஞ்சம் பார்த்து சூதானமா பேசுங்கக்கா. அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஒரு பேப்பர் கொண்டு போயிட்டு பேசுங்க, சரிங்களா? இந்த வீடியோ முழுக்கும் அந்த சம்பவங்களை பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே அள்ளி கமெண்ட் பாக்ஸ்ல தூவுங்க. அடுத்த வாரம் இந்த திராவிடியா கோஷ்டிகள் இன்னும் இருக்கக்கூடிய கூட்டங்கள்லாம் சேர்ந்து இதுக்கு மேல என்ன மாதிரியான சம்பவங்களை பண்ண போறாங்க அப்படின்றத அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி.